ஒரு விவசாயி இறைவன் மீது ரொம்ப பற்று உள்ள ஒருத்தவர், இறைவனை எப்படியாவது பார்க்கணும், இறைவன்கிட்ட எப்படியாவது பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் இறைவனை நினச்சிக்கிட்டே வந்து படுக்கிறாரு. தினமும் படுக்கும் பொழுது இறைவா என்னோட வந்து பேசணும், இறைவன் என்னோட வந்துட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் இறைவன் அவரோட கனவுல வர்றாரு. இறைவன் கனவுல வந்த உடனே இந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. நீ தினமும் வந்து என்னையே நினச்சி நினச்சி படுத்துட்டு இருக்கிற, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இறைவா நீ என்னோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இறைவன் சொல்கிறாரு, சரி நீ என்னையே நினச்சி பேசி என்னையே நினச்சி நீ இருக்கிறனால உன் வீட்டுக்கு மூணு நாள் கழித்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. டக்குன்னு எந்திரிச்ச அந்த விவசாயி தன்னுடைய மனைவிக்கிட்டையும் தன்னுடைய வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் சொல்கிறாரு, இந்த மாதிரி இறைவன் வந்து என் கனவுல வந்து சொன்னார், அவர் வந்து வர்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இறைவனுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறத இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் டிசைட் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இறைவன் வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க, அதனால அவருக்கு பலகாரம்லாம் ரெடி பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலகாரத்தை ரெடி பண்ணுறாங்க. அப்போ இறைவனுக்கு வந்து நம்ம நினைவாக ஒரு பரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒரு பிளாங்கெட் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இவர் இறைவன் வந்து நடக்கும் பொழுது அவருக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செருப்பை எடுத்து வைக்கிறாங்க. இப்படி இவங்க எடுத்துட்டு இவங்க எல்லாரும் இருக்கும் பொழுது இறைவன் வர வேண்டிய நாளும் வந்துருச்சு. இறைவன் வந்து வந்து இவரை பார்க்கணுன்னே எல்லாரும் ஆர்வத்தோடு இருக்கும் பொழுது அந்த வழியால் ஒரு பெரியவர் ஒருத்தவர் சாப்பிடாம ரொம்ப சாப்பிடாம முய ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வர்றாரு. அந்த வீட்டுக்கு வந்தவுடனே அவர் கேட்குறாரு, ஐயா நான் சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் யோசிக்கிறாங்க. அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு நம்மகிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இவன் தான் இறைவன் மீது பற்றுள்ளவனாச்சே, பரவாயில்ல நம்ம இறைவனுக்காகண்டி ஆக்கின அந்த உணவுலேருந்து அவருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடித்த உடனே அந்த விவசாயி அவர் கொடுக்குறாரு. கொடுத்து முடித்த உடனே அவர் சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு நடுக்கத்தோட ஒரு ஒரு வயதான அம்மா வர்றாங்க. ஒரு வயதான அம்மா வந்த உடனே, அப்பா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, உங்ககிட்ட ஏதாவது துணிமணிகள் இருந்தால் கொடுப்பா அப்படின்னு அவங்க கேட்குறம்போது அப்போ இவங்க மனைவி திரும்பவும் சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஏதாவது பழசுப்பட்டா இருந்தால் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் சொல்கிறாரு, இல்லை பரவாயில்ல, நான் வந்து இந்த இறைவனுக்காக வேண்டி வாங்கி வச்சிருக்கிற அந்த பிளாங்கெட்டை கொடுத்துட்றேன், அந்த போர்வையை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் இவங்க மனைவி வேண்டாங்க, இது இறைவனுக்காக நீங்கள் வச்சது அப்படிங்கும்போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையை அந்த வயதான பெண்மணிக்கு கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுத்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தே காத்துட்ருக்குறாங்க.
மாலை நேரம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. மாலை நேரத்தில் ஒரு பெரியவர் ஒருத்தவர் நடக்க முடியாமல் காலெல்லாம் அப்படியே ஒரு இதுவாக இருக்கும்போது, அப்பா உன்கிட்ட ஏதாவது பழைய செருப்பு இருந்துச்சுன்னா கொடு, நான் ரொம்ப தூரம் போகணும், என்னால் போக முடியாது போல இருக்குது, வழியில் கல் முள்ளெல்லாம் குத்துது, அதனால் உங்ககிட்ட ஏதாவது பழைய செருப்பு இருந்தால் கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ இவர் தன்கிட்ட இறைவனுக்காக வேண்டி அவர் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி வாங்கி வச்சுருந்தாரு. அந்த வாங்கி வச்சிருந்த செருப்பை கொடுத்து இதை நீங்கள் போட்டுட்டு போங்க ஐயா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்பவும் அவர் மனைவியில் குடும்பத்தில் உள்ளவங்களாம், இது இப்படி பண்ணுறியே, நீ இறைவனுக்காக வேண்டி ஒவ்வொன்றையும் பார்த்து வாங்கினியே, இது மாதிரி பண்ணுறியே, உனக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவன் வருவாரா அப்படின்ற ஏக்கத்தோடய அவர் பார்த்தாரு. வரவே இல்லை. இறைவன் வரவே இல்லைன்ற ஏக்கத்தோடு அவர் போய் உறங்க போகிறாரு. ரொம்ப மன வருத்தத்தோடு அவர் உறங்க போகும் பொழுது உறங்கிடுறாரு. உறங்கி முடித்த உடனே இறைவனை நினச்சிக்கிட்டே உறங்குற போது அப்போ அவர் கேட்குறாரு, இறைவா நீ வருவேன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், நீ வரவே இல்லையே அப்படின்னு அவர் மனதளவில் நினச்சிட்டு படுக்கிறாரு. இறைவன் திரும்பவும் கனவுல வர்றாரு. திரும்பவும் கனவுல வந்த உடனே இவர் இறைவன்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி தானே உங்களுக்கு எல்லாமே நான் செஞ்சு வச்சுருந்தேன், ஏன் நீங்கள் வந்து என்னைய வந்து பார்க்க வரலை அப்படின்னு சொல்லும்போது, யார் சொன்னா, நான் தான் உன்னை வந்து பார்த்தேனே, நீ கொடுத்த பொருளெல்லாம் நான் சாப்பிட்டேனே, நீ கொடுத்த பொருளெல்லாம் நான் யூஸ் பண்ணேனே, எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து சந்தோஷப்படுறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, எப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண்மணியாக வந்தேன், ஒரு வயதானவராக வந்தேன், ஒரு ஒரு வயசு முடியாதவராக வந்தேனே அப்படின்னு சொல்லி கொள்ளும் பொழுது இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இறைவன்கிட்ட வந்துட்டு இது பண்ணுறாரு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், அந்த நம்பிக்கையை ஆழமாக வையுங்கள், அந்த ஆழமான நம்பிக்கையில் இறைவனோடு நீங்கள் கலந்து விடுங்கள். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட வியூஸு கீழ் நோக்கி போய்கிட்டு இருக்குது, பரவாயில்ல. என்றாவது ஒரு நாள் என்னுடைய இறைவன் அந்த சேனலை உருவாக்கி மக்களுக்கு தெரிகிற மாதிரி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் மனசுக்கும் இறைவனுக்கும் நன்றி உள்ளவனாகவே உங்களுக்கு நான் சொல்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.